கண்ணப்பன் யாருன்னு தெரியுதா? கண்ணப்பன் ஒவ்வொரு கட்சியாக மாறுவார். அவருக்கு மாறாத கட்சியே கிடையாது. jayalalitha அவர்கள் வந்து எவ்வளவு அவருக்கு சலுகைகள் கொடுத்தாங்க. இவர் சம்பாதிச்சது கோடிக்கணக்கான பணம் எல்லாம் 1991 போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்து தானே சம்பாதிச்சார். அதுக்கப்புறம் 2009 தமிழ் தேசமோ என்னமோ ஒரு கட்சி வச்சவர். மறுபடியும் jayalalithaட்ட போய் சேர்ந்து தான் சிவகங்கையில் வந்து சிதம்பரத்தை எதிர்த்து நின்னார். அப்புறம் அவருக்கு அரசியல் முகவரி கொடுத்ததே jayalalitha அவர்கள் தான். அவர் இன்னைக்கு என்ன சொல்கிறாருன்னா, அது செங்கோட்டையன் வந்தது ஒன்றும் பாதிப்பு இல்லை. இப்போ எம்ஜிஆர் கூட எப்படி ஜெயிச்சாராம், அவர் 30 ஆண்டுகளுக்கு மேலாக திமுகவில் இருந்ததுனால் அவர் ஜெயிச்சாராம் அரசியலில். எப்படி பாருங்க,
எல்லாரும் எம்ஜிஆர் ஆக முடியாது. எம்ஜிஆர் வந்து 30 வருஷம் திமுக இருந்தார். அதனால அவர் வந்து சைன் பண்ணார். இவங்கெல்லாம் யாரு?
அரசியல் அரிச்சோடி தெரியுதா உங்களுக்கெல்லாம்? எம்ஜிஆர் 30 வருஷம் திமுகவில் இருந்ததுனால தான் அரசியலில் ஜெயிச்சாரா? இல்லை எம்ஜிஆர் திமுகவில் இருந்த காரணத்தால் திமுக அரசியலில் ஜெயிச்சதா? எல்லோருக்கும் முகவரி கொடுத்தது யார்? எம்ஜிஆர் இல்லைன்னா உங்களுக்கு என்ன அந்த முகவரி கிடைச்சிருக்குமா? அதனால தான் அண்ணாதுரையே, அப்படிப்பட்ட அண்ணாதுரையே அவர் லட்சக்கணக்கான பணம் டொனேஷனாக கொடுக்கும்போது உன் முகத்தை காட்டி இந்த 10 லட்சம் எனக்கு வந்து உன் முகத்துக்கு 10 லட்சம் ஓட்டு விழுகும்னு சொன்னவர். அண்ணாதுரையே தன் செல்வாக்கை விட எம்ஜிஆர் செல்வாக்கு அதிகம், அதனால தான் நான் திமுகவுக்கு ஓட்டு விழுகிறது அப்படின்ட்டு அவரை புரிஞ்சுக்கிட்டவர்.